Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done now. I think the girls with their nails done now.
பொதுவாக காசோலை வழக்கில் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம வந்து ஒரு நபர் வந்து இன்னொருத்தருக்கு வந்து ஒரு செக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அந்த செக்கோட அமௌண்ட்டை வந்து நீங்கள் பேங்க்கில் வந்து சப்மிட் பண்ணும்போது இன்சஃபிஷியன்ட் ஃபண்டுன்னு வரும். ஸோ அப்போ வந்து நீங்கள் அந்த நபரை வந்து காண்டாக்ட் பண்ணலாம். அந்த செக்கை கொடுத்த நபரை அவர் வந்து வேறு ஒரு தினத்துக்கு அதை டெபாசிட் பண்ண சொன்னாலோ, இல்லை நீங்கள் 2-3 தடவை அதை பவுன்ஸ் பண்ணி எடுத்திருக்கீங்க, இப்போது லீகல் ஆக்ஷன் எடுக்கணும்னு சொன்னால் அந்த நபருக்கு வந்து நோட்டீஸ் கொடுப்போம். நோட்டீஸ் கொடுத்து ஒரு 15 டேஸ் டைம் கொடுத்து அதுக்கப்புறம் நம்ம ஸ்பீடி ரெமெடியாக ஃபாஸ்ட் ட்ராக் கோர்ட்டில் இந்த cheque bounce case under section NI ஆக்டில் 138 செக் பவுன்ஸ் கேஸில் வந்து நம்ம இந்த வழக்கை வந்து தொடருவோம். அப்படி ஒரு வழக்கை தொடரும் போது அந்த நபர் தன் அக்கௌண்ட்டில் வந்து பணம் இல்லை, வேறு ஒரு அக்கௌண்ட்டில் வந்து நீங்கள் வந்து அவர்கிட்ட பணம் இருக்குது அப்படின்றத நீங்கள் வந்து ஐடென்டிஃபை பண்ணியிருக்கீங்க. இந்த நிலையில் நீதிமன்றத்தில் சொன்னால் அந்த இன்ஃபர்மேஷன் ஏற்பாங்களா? அண்ட் then வந்து அதர் பேங்க்லேருந்து அவருக்கு வர வேண்டிய ஃபண்ட் சோர்ஸை உங்களுக்கு கிடைக்குமா? ஸோ இந்த மாதிரி ஒரு கொஷின்ஸ் வந்து ரைஸ் பண்ணிருக்கீங்க. ஸோ ஒரு வழக்கை எக்ஸாம்பிளாக சொல்கிறேன், அந்த வழக்கில் என்ன நடந்திருக்குன்றதை ஷார்ட்டாக பார்க்கலாம். ஸோ இந்த வழக்கில் வந்து ஆக்சுவலாக கம்ப்ளைண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கை தொடர்ந்த பிட்டிஷனர் அவர் தான் கம்ப்ளைண்டர். அவர் வந்து என்ன அந்த பிட்டிஷனில் குறிப்பிட்டிருக்காரு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு நிறுவனம், ஆப்போசிட் பார்ட்டி வந்து ஒரு நிறுவனத்தில் ஒரு ஃபினான்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷனை வந்து இவருக்கு கொடுத்துருக்காரு. அதை நம்பி வந்து இவர் வந்து ஒரு 5 விதமான டைம் பீரியடில் செக்கை வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காரு. அந்த செக்கெல்லாம் அந்த கம்பெனிக்கு வந்து பாஸ் ஆகிருக்கு இவரோட அக்கௌண்ட்லேருந்து. ஸோ அந்த கம்பெனி வந்து அந்த ஃபண்டை வந்து ரொட்டேட் பண்ணுறாங்க. ஒரு குறிப்பிட்ட நாளைக்கு அப்புறம் ரீபே மெச்சூரிட்டி பீரியடில் அவருக்கு வந்து ரீபே பண்ணணும். பட் அந்த பணத்தை அவருக்கு தர வந்து மறுக்கிறாங்க. அதாவது இது வந்து ஒரு ஷார்ட் டைமில் நடக்கக்கூடிய ஒரு ரீஃபண்ட். பட் இதை எதிர்த்து அவர் வந்து நிறைய முறை அந்த பர்சனை வந்து கால் பண்ணுறாரு, அவர் ரெஃப்யூஸ் பண்ணுறாரு. அண்ட் then வந்து இவரோட காலை வந்து அவர் அக்செப்ட் பண்ணல. ஸோ ஃபைனலாக அவர் வந்து ஒரு செக்கை வந்து இஷ்யூ பண்ணுறாங்க. அதாவது அந்த கம்பெனி இந்த கம்ப்ளைண்ட்டுக்கு செக்கை வந்து இஷ்யூ பண்ணுறாங்க. இவர் கொடுக்க வேண்டிய அமௌண்ட்டை பிரேக் பண்ணி ஒரு 2-3 பேமெண்ட்டாக தரேன்னு சொல்லி ஒரு செக்கை இஷ்யூ பண்ணுறாங்க. பட் அந்த செக்கை இவர் டெபாசிட் பண்ணும்போது அந்த செக் வந்து பவுன்ஸ் ஆகுது. ஸோ பவுன்ஸ் ஆனதுக்கப்புறம் லீகல் நோட்டீஸ் அனுப்புகிறாரு. ஸோ லீகல் நோட்டீஸ் அனுப்பிச்சதுக்கப்புறம் அந்த பார்ட்டி வந்து எந்த ஒரு ரெஸ்பாண்டும் இல்லாமல் வழக்கு தொடர்றாங்க. ஸோ இப்போ இந்த வழக்கில் வந்து இந்த பர்சன் வந்து நீதிமன்றத்துக்கு முன்னாடி நிற்கும் போது நிறைய விஷயங்களை வந்து கேட்குறாங்க. அப்போது இந்த பர்டிகுலர் பர்சன் அதர் பேங்க் அக்கௌண்ட்டில், அதாவது அந்த இவருக்கு தர வேண்டிய அந்த கம்பெனி வேறு சில அக்கௌண்ட் வச்சுருக்காங்க. அந்த அக்கௌண்ட்டில் சஃபிஷியன்ட் ஃபண்ட் இருக்குது. அப்போது அந்த ஃபண்டுலேருந்து தனக்கு வர வேண்டிய செட்டில்மெண்ட் அமௌண்ட்டை கொடுக்க சொல்லி நீதிமன்றத்துக்கு முன்னாடி ஒரு கொஷினை வந்து ரைஸ் பண்ணுறாரு. அப்போது அந்த விசாரணை நீதிமன்றம் அதர் எந்த வழக்குக்கு நீங்கள் வந்து ஒரு வழக்கை தொடர்ந்துருக்கீங்களோ அந்த வழக்குக்குரிய அமௌண்ட் அந்த பர்டிகுலர் பேங்க் அந்த டெபிட்டை மட்டும்தான் அந்த வழக்கில் வந்து பேச முடியும். அதர் ஃபண்ட்ஸை வந்து இதில் வந்து கொண்டு வர முடியாதுன்னு சொல்லி அந்த பிட்டிஷனை வந்து ரிஜெக்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த கேஸில் வந்து ஜென்ரலாக வந்து ஒரு கேஸில், அதாவது டிஸ்ஆனர் ஆஃப் செக்கில் வந்து என்ன மாதிரியான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணணுமோ அந்த வழக்கு வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ இதை வந்து எதிர்த்து இந்த வழக்கை வந்து மேல் நீதிமன்றத்துக்கு இந்த பிட்டிஷனர் வந்து கொண்டு போகிறாரு. அப்போ திரும்பவும் இந்த வழக்கு வந்து விசாரணைக்கு வருது. அப்போ இந்த விசாரணை முடிவில் அந்த என்ன கோட் பண்ணுறாங்கன்னா, இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு வழக்கை நீங்கள் கொண்டு போகும்போது அந்த வழக்கில் என்ன பேங்க்கில் என்ன டிஸ்ஆனர் ஆஃப் செக் வழக்கு நடந்துட்டு இருக்கோ அந்த சம்மந்தப்பட்ட விஷயங்களை மட்டும்தான் அதில் ஏற்றுக்கொள்ள முடியும். அதர் அக்கௌண்ட்டை வந்து நீங்கள் சஃபிஷியன்ட் ஃபண்டு இருக்குன்னு சொன்னாலும் அந்த அக்கௌண்ட்டை வந்து இதில் மெர்ச் பண்ணணும்னு சொல்லும், இல்லை அட்டாச் பண்ணணுமோ இல்லை அதிலிருந்து எடுக்கணும்னு சொன்னால் அதை வந்து முடியாதுன்னு சொல்லி இதில் வந்து தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அண்ட் then வந்து இப்போ நீங்கள் அடுத்த கொஷின், ஒருவேளை வந்து அட்டாச்மெண்ட் பண்ணுறோம் நம்ம, அப்போ அந்த அட்டாச்மெண்ட் மூலியமாக எடுக்கலாமான்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு நபர் உங்களுக்கு வந்து ஒரு செக்கை வந்து கொடுத்துருக்காரு, அந்த செக்கில் வந்து பண மோசடி நடக்குது. இப்போ பொதுவாகவே நம்ம யார் ஒருவர் உங்களுக்கு வந்து பணமோ இல்லை ஏதோ ஒரு விஷயம் வந்து நீங்கள் தரணும்னு சொல்லி கேஸ் ரைஸ் பண்ணும்போது அவங்களுடைய ப்ராப்பர்ட்டி அட்டாச் பண்ண முடியும். அப்போது ஒரு நிறுவனம் உங்களுக்கு தரணும்னா அந்த நிறுவனத்தோட ஓனரோட பர்சனல் அக்கௌண்ட் அவரோட விஷயங்களை வந்து முடக்க முடியும். ஆனால் வேற ஒரு அக்கௌண்ட்ல இருக்கிற அந்த பணத்தை வந்து அவருக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு விஷயத்தை இதில் வந்து திணிக்க முடியாதுன்னு சொல்லி தான் இந்த தீர்ப்பை வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா சில பேர் வந்து இந்த மாதிரியான சுச்சுவேஷனில் ஒரு நிறுவனம் வந்து வேற ஒரு நிறுவனம் பேரில் வந்து ரன் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த நிறுவனமோ இல்லை அந்த பேங்க்குக்கோ தான் வந்து அதை அட்டாச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து நினச்சிட்டு இருப்பீங்க, அந்த கொஸ்டின் ரைஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி பண்ண முடியாதுன்னு தான் இந்த வழக்கோட தீர்ப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நான் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட வழக்கிலும் வந்து நம்ம கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருக்கீங்க. ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதனால தான் கமெண்ட் செக்ஷன் கேட்கலாம். அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.